மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
Ayudhaezhuthu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தன்னை ஒரு தற்கூரி அப்படி என்று நிரூபிக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள். ஏன்னா தன்னோட ரோல் மாடல் கருணாநிதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் தான் ஒரு மிகப்பெரிய குட்டி கருணாநிதி. விஜய் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் இரண்டாவது முறையாக, அதாவது தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த பிறகு தன்னோட வாழ்நாளில் இரண்டாவது முறையாக ஊடகவியலாளரை சந்திச்சிருக்கிறார். என்னது எல்லாத்துக்கும் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, விஜய் இரண்டு முறை சந்தித்துள்ளாரா அப்படிங்கிற மாதிரி. இரண்டாவது மாநாடு முடிந்தவுடன் மதுரையிலிருந்து நான் கொடைக்கானல் ஷூட்டிங் போறேன், என்னை யாரும் பின்தொடர வேண்டாம், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இதை யாரும் மறந்துருக்க முடியாது. நீங்க மறந்தாலும் மீண்டும் ஒரு தடவை ஞாபகப்படுத்துறோம். நேஷனல் மீடியா என்டிடிவிக்கு அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன பேட்டி கொடுத்தாருன்னு தெரியல. தன்னோட வீட்டுக்கு வர வச்சு ரெக்கார்ட்லாம் எதுவும் பண்ண வேணாம், எழுத்து மூலயமா பேப்பர் மாதிரி எழுதி கொடுத்துருக்கிறாரு. அதுல என்ன கொடுத்தாருன்னா அவர் வந்து வெளியே வந்தாதான் தெரியும் என்ன எழுதி கொடுத்தாரு அப்படிங்கிறத விஜய் அவர்களுக்கும் இந்த ஊடகவியலாளருக்கும் தான் தெரியும். அந்த ஊடகவியலாளர் சொன்னது என்னன்னா, கருணாநிதி அவர்கள் என்னுடைய ரோல் மாடல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
விஜய் அவர்கள் சொன்னதாக சொன்னார்.
எதன் அடிப்படையில் திமுக தலைவர் கருணாநிதி அவர்களை தன்னுடைய ரோல் மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு தெரியல. ஏன்னா நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணுங்க, ஜெமினில சர்ச் பண்ணுங்க, ஃபாதர் ஆஃப் the corruption அப்படின்னு போட்டாவே முதல்ல யார் பேர் வருதுன்னு பாருங்க. இந்த கரப்ஷனை தன்னோட ரோல் மாடல் அப்படிங்கிற எப்படி விஜய் சொல்லியிருக்கிறாரு? ஒரு கொள்கை வச்சுத்தான் இன்னொரு கொள்கையை வீழ்த்த முடியும். கொள்கை என்னவென்றே தெரியாத விஜய்க்கு எதன் அடிப்படையில் திமுகவின் தலைவர் தன்னோட ரோல் மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு தெரியல. கிட்டத்தட்ட சரணடைஞ்சார் தான் நினைக்கிறேன். இப்ப தெரியுதா அந்த விஜய் யாருன்னு? ஏன்னா தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் ஐயா கலைஞர் அவர்கள் தான். விஞ்ஞானபூர்வமா கொள்ளையடிக்கிறது எப்படி என்று அவருக்கு தான் தெரியும். இது நான் சொல்ல, அண்ணன் வைகோவா சொல்லியிருக்கிறாரு. இன துரோகி என்று அவரே சொல்லியிருக்கிறாரு. இப்ப விஜய் சொல்லணும்ல ஊடகவியலாளர்கிட்ட, நான் ஆட்சிக்கு வந்தா இதை பண்ணுவேன், ஊழலை ஒழிப்பேன், ஒரு வெளிப்படையான ஆட்சியை கொடுப்பேன் அப்படின்னு விஜய் சொல்லுவாரா? இப்ப வந்து நாம் தமிழர் சொல்லுது, நாங்க வந்து வெளிப்படையான அரசியல் கொடுப்போம், காவலருக்கு 6 மணி நேரம் 8 மணி நேரம் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நெஞ்சில சட்டைக்கு பட்டன்ல கேமரா வைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலையை அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு.
என் பெண் பிள்ளையை கை வைத்தால் தூக்கில தொங்க போடும், சுட்டு கொன்றும் அப்படின்னு சீமான் சொல்றாரு. இதெல்லாம் விஜய் பேசுவாரா? நிர்வாக திறனற்ற விஜய் அவர்கள் இதெல்லாம் செய்வாரா? செய்யறது இருக்கட்டும், முதல்ல சொல்வாரா? வித கொள்கை அடிப்படை இல்லாத விஜய் அவர்கள் எப்படி தமிழ்நாட்டை ஆள முடியும்? தற்கூரி தொண்டர்களை வைத்து எப்படி ஆள்வார்? முதலில் 234 தொகுதிக்கும் ஆள் வைத்திருக்கிறாரா? சமூக ஊடகங்களில் வெளிவந்த செய்தி, ஒரு சீட்டுக்கு 1 கோடி ரூபாய் அதிமுக கூட கூட்டணி சேருவார் அப்படின்னு நினைச்ச அந்த மாவட்ட செயலாளர் பூரா இப்ப பின்வாங்குறாங்க. முதல்ல 234 தொகுதியிலையும் ஆள் போடுங்க, உங்களுக்கான களம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவர் தான் சொல்றாள், மக்களுக்கு ஒண்ணுனா மக்களுக்கு முன்னாடி நான் நிப்பேன்னு. மக்களுக்கு முன்னாடி இல்ல, தொண்டர் பின்னாடி கூட நிக்க மாட்டாரு இவரு. இவர் பாட்டு வருவாரு, மைக்கு பிடிப்பாரு, பாட்டு பாடுவாரு, போயிட்டே இருப்பாரு. இதான் தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்களின் கொள்கை, கோட்பாடு, அரசியல் தளம். ஒரு மக்கள் சந்திப்பில் பேசினா ஒரு மாசத்துக்கு வெளியே வர மாட்டாரு. இவரா மக்களின் தலைவர், இவரா நாட்டுக்கு நல்லது செய்வார், அதுக்கு வாய்ப்பே இல்லை. திமுகவிலிருந்து திரு கருணாநிதி எடுத்துக்கங்க, அதிமுகவில இருந்து அம்மையார் ஜெயலலிதா எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் திரு ஸ்டாலின் எடுத்துக்கங்க, அவர் பையன் உதயநிதி ஸ்டாலின் எடுத்துக்கங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களை எடுத்துக்கங்க, ஓபிஎஸ் எடுத்துக்கங்க. இவர் தான் அவர் ரோல் மாடல். ஊடகத்தை பார்த்து பயந்து ஓடும் தற்குறி தலைவன் விஜய் அவர்கள். கூட்டணி ஆசை காட்டி ஓட்டு வாங்கிவிடலாம் என்ற எண்ணத்தில் இருந்த விஜய் அவர்களே, 2026க்கு அப்புறம் உங்கள் கட்சியே இருக்காது.